முறிவுகள், திருமண முறிவுகள் தான் அதிகமாக இருக்கின்றது. நீடித்து நிலைப்பதில்லை இந்த திருமண பந்தங்கள் என்பது. ஆண்டுக்கு ஆண்டு குடும்ப நல நீதிமன்றங்களில் விவாகரத்து கேட்டு நிற்கின்ற கூட்டம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இது எதனால் இப்படி நடக்கின்றது? இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னய்யா?
மூன்று முக்கியமான விஷயங்களைத்தான் நான் இங்கே விளக்க விரும்புகிறேன். நானே சில காலம் வழக்கறிஞராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியாற்றியவன். அந்த உயர்நீதிமன்ற வளாகத்திலே தான் குடும்ப நல நீதிமன்றமும் இருக்கிறது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்திலேயே விடுபட்டு விலகிவிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்தில் நீங்கள் பார்த்தால் ஒரு ஆண்டுக்கு இருநூறு பேர், அப்பொழுதே ஒரு இருநூறு பேர் விவாகரத்துக்காக விண்ணப்பித்தவர்களாக இருக்கலாம்.
ம்.
இன்றைக்கு நீங்கள் பார்த்தால் ஆயிரக்கணக்கில் விவாகரத்து மனு விண்ணப்பங்கள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றன.
குவிகின்றன. ம்.
நம்முடைய ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் புறநோயாளிகளுக்காக கூடுகிற கூட்டத்தை விட இந்த மனநோயாளிகள் கூடுகிற இடம்தான் ரொம்ப கொடுமையானது.
ம். கூட்டத்தை விட அதிகமாக
இவர்கள் அத்தனை பேரும் மனநோயாளிகள் தான் என்னுடைய பார்வையில்.
ம். ம்.
ஏன் இந்த விவாகரத்தினுடைய எண்ணிக்கை இப்படி கூடிக்கொண்டே போகிறது என்று நான் சிந்திக்கிற பொழுது எனக்கு மூன்று செய்திகள் தான் இதற்கான அடித்தளம் என்ற புரிதல் வந்து சேர்ந்தது.
ம். ம்.
ஒன்று,